ஓம் சாய்ராம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். குரு சரித்திரம் பாகம் இருபத்தைந்து. சாயோட வழிகாட்டுதலோட குரு சரித்திர கதைகளை கேட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஆசை என்னென்னா, நம்மளோட மனதை ஒருமுகப்படுத்தி, அதாவது எந்த இன்னல்கள் வந்தாலும் எவ்வளோ பெரிய துன்பங்கள் வந்தாலும் மனதை ஒருமைப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி மனசை எண்ணங்களை சிதற விடாமல் எந்த ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனாக இருந்தாலும் சாயை விட்டு விலகி போயிடக்கூடாது, நம்மளோட குருவை விட்டு விலகி போயிடக்கூடாதுன்னு போராடிக்கிட்டு இருக்கோம். எதிர்மறை சிந்தனைகள், அதாவது எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை இதுதான். இன்றைக்கி கலியுகத்தில் எதிர்மறை சிந்தனைகள் எல்லாமே கர்மா அப்படின்னா எதுக்குடா நான் சாமி கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தலை தூக்கி நின்றுக்கிட்டு இருக்கு. நம்ம எல்லோரோட மனதிலும் ஏதாவது ஒரு தருணத்தில் இந்த மாதிரியான ஒரு எண்ணம் வந்துடும். இவ்வளோ த இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சு தான் என்னோடய வாழ்க்கை அப்படின்னா எதுக்கு நான் சாமி கும்பிடணும் ம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். இவ்வளோ நாள் நான் வந்து குரு பக்தியோடு இருந்தேனே, தெய்வ பக்தியோடு இருந்தேனே, ஆனால் எனக்கு இந்த துன்பம் கூட எனக்கு வாழ்க்கையில் ஏன் வருது, இவ்வளோ பெரிய கஷ்டத்தை நான் ஏன் அனுபவிக்கணும்னு ஒரு சில கேள்விகளோடையும் நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்ருக்கோம். மனதை ஒருநிலைப்படுத்த முடியாமல் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு நம்ம குருவை சரணடைஞ்சோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ நன்மைகள் வருங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நேற்றைய பதிவில் பார்த்துருப்போம், ஒரு பிராமணன் மன அமைதிக்காகவும் ஞானம் பெற வேண்டியும் ஒரு குரு கிட்ட வந்து இருக்கார். ஆனால் அந்த குருவின் மூலமாக அவனுக்கு வந்து எந்த ஒரு பயனும் கிடைக்கல. குரு வந்து சேவையை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. குரு வந்து அவன்கிட்ட வேலை மட்டும் வாங்குறாரு, எந்த ஒரு ஞான உபதேசமும் அளிக்கலை அப்படின்னு இவனுக்கு ஒரு மன மனசில் வந்து ஒரு சின்னதாக ஒரு நெருடல். இப்படி இருக்கும் பொழுது என்னடா இவர், இந்த குருக்கிட்ட நம்ம வந்தோம், இவருக்கு எல்லா சேவையும் செய்கிறோம், அவரும் எல்லா பணிவிடையும் நம்மளை வச்சு வாங்கிக்கிறாரு, எல்லா வேலையும் வாங்கிக்கிறாரு, ஆனால் நமக்கு எந்த ஒரு உபதேசமும் அளிக்கவே இல்லை, நம்ம மனசு வந்து சாந்தம் பண்ணலேன்னு ஒரு நாள் வந்து கோவப்படுறாரு. அதனால் அவன் என்ன பண்ணுறான், அந்த வேலையை அன்றைக்கி ஒரு நாள் அவர் கொடுத்த வேலையை செய்யாமல் விட்டுறான். அதனால் குரு வந்து கொஞ்சம் அதிகமாகவே கோவப்படுறாரு. அதனால் இவனும் பதிலுக்கு கோவப்பட்டு அந்த குருவை விட்டு வந்துடுறான். வந்துட்டு வர வழியில் வந்து நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்களை சந்திக்கிறான். சந்திக்கும் பொழுது அவன் சொல்கிறான், நான் இவ்வளோ தவம்லாம் பண்ணேன், சாமியெல்லாம் கும்பிட்டேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, என்னோடய மனசு சஞ்சலமாகவே இருக்குது, நிம்மதி இல்லை, வாழ்க்கையில் துன்பங்கள் இன்னும் தீரலை, எந்த எனக்கு எந்த ஒரு ஞான உபதேசமும் கிடைக்க மாட்டேங்குதுன்னு அவனோட இயலாமையையும் அவனோட துன்பங்களையும் முறையிடுறான். அதுக்கு நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் கேட்குறாரு, தவம் செய்த அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன தவம் செய்த? எந்த குருக்கிட்டையாவது நீ உபதேசம் பெற்றாயா? எந்த குருக்கிட்டையாவது நீ போய் சென்று அடைந்து உபதேசம் கேட்டு பெற்றாயா அப்படிலாம் வந்து கேட்குறாரு. அப்படி கேட்கும் பொழுது அவன் நடந்ததெல்லாம் சொல்கிறான். இதுக்கு முன்னாடி நான் ஒரு குருக்கிட்ட இருந்தேன், அவர் அவரோட பணிவிடைகளை மட்டும் என்கிட்ட சொல் செய்ய சொல்லி சொன்னார், நானும் செஞ்சேன், குரு சேவையெல்லாம் செஞ்சேன். ஆனால் அவர் எனக்கு வந்து எந்த ஞான உபதேசமும் அளிக்கலை. உனக்கு வந்து மனது வந்து ஒருமைப்பாடு ஒரு நிலை வந்து படமாட்டேங்குது, நீ வந்து கொஞ்சம் அறிவில்லாமல் இருக்க, அதனால உன்னை உனக்கு வந்து என்னால் உபதேசம் வந்து கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தார். இதனால் நான் கோவப்பட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சுவாமி அவர்கள் வந்து, நீ மிகப்பெரிய பாவி, நீ வந்து ஒரு குரு துரோகி அப்படின்னு அவனை வந்து கடி கொஞ்சம் கடினமான சொற்களாலே அவனை வந்து திட்டுறாரு. இப்படிப்பட்ட ஆளோட முகத்தில் முழிக்கிறதே பாவம். ஏன்னா ஒரு குருவையே அவன் திட்டுறான். அதை கேட்ட நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் இந்த மாதிரிலாம் சொல்கிறாரு. உடனே அவன் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறான், நம்ம செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள்ட்ட, தத்தாத்திரேயரோட அவதாரமான நரசிம்ம சரஸ்வதி சுவாமியோட பாதத்தில் விழுந்து வணங்கி மன்றாடி கெஞ்சுறான், என்னை மன்னிச்சிடுங்க, நான் மிகப்பெரிய பாவி, நான் வந்து ஒரு குருவுக்கு வந்து துரோகம் செஞ்சிட்டேன், நீங்கள் சொல்கிறத கேட்கும் பொழுது தான் தெரியுது நான் எவ்வளோ பெரிய பாவம் பண்ணியிருக்கேன்னு, நீங்கள் எனக்கு நல்லதை சொல்லி கொடுங்கன்னு மன்றாடி கேட்குறான். அதற்கு நரசிம்ம சரஸ்வதி அவர்கள், இவன் மன்றாடி கேட்குறான்ல காலெல்லாம் விழுந்து, அதை பார்த்து அவர் கொஞ்சம் மனம் இறங்கி வராரு. மனம் இறங்கி வந்து குரு சேவைனா எப்படி, அது எப்படி செய்யணும், குருவுனா முதல்ல யார், அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு சில கதைகள் மூலமாக அவனுக்கு வந்து உபதேசம் வந்து கொடுக்குறாரு. அவன்கிட்ட சொல்கிறாரு, அம்மாவும் அப்பாவும் தான் முதல் குரு, அம்மாவும் அப்பாவும் தான் முதல் குரு. நமக்கு அறிவை சொல்லுபவர் பரமகுரு. அவரை பிரம்மா விஷ்ணு மகேசனின் அவதாரமான தத்தாத்திரேயராக கருத வேணும். எப்படி அம்மாவும் அப்பாவும் தான் முதல் குரு. அதுக்கப்புறம் நமக்கு வந்து அறிவை சொல்லி கொடுப்பாங்கள, அறிவு அதை சொல்லி கொடுக்குறவங்க தான் பரமகுரு. அப்படிப்பட்டவங்களை நம்ம பிரம்மா விஷ்ணு மகேசன் என்ற மூன்று பேரோட அவதாரமுமான தத்தாத்திரேயராக வந்து கருதுகிறோம். நம்மளோட குருவை நம்ம எப்படி பார்க்கணும்? மும்மூர்த்திகளோட அவதாரமாக வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மனதை ஒருநிலைப்படுத்தி அவங்களுக்கு வந்து சேவை செய்யணும். இந்த மாதிரியான சேவை செய்து குருவோட அருளையும் ஆசையும் பெற்றவங்களோட கதையை சொல்கிறேன் கேளு அப்படின்னு ஒரு கதையை சொல்கிறாரு அந்த பிராமணனுக்கு.
துவாபர யுகத்தில் தௌமியர் என்ற மகரிஷி இருந்தார். அவரிடம் அருணன், பைதன், உபமன்யுவு என்ற மூன்று சீடர்கள் வேதம் படிப்பதற்காக வந்து அவருக்கு சேவை செய்து கொண்டிருந்தார்கள். துவாபர யுகத்தில் தௌமியர் என்ற மகரிஷிக்கு வந்து அருணன், பைதன், உபமன்யுவு என்ற மூன்று சீடர்கள் வேதம் படிப்பதற்காக சீடராக வந்து அவர்கிட்ட வந்து சேவை செய்து கொண்டு இருக்காங்க. எப்படி மூன்று சீடர்கள், ஒருத்தரோட பேர் வந்து அருணன், இன்னொருத்தரோட பேர் வந்து பைதன், இன்னொருத்தரோட பேர் வந்து உபமன்யுவு. இந்த மூணு பேரும் சீடர்களாக தௌமியர் என்ற மகரிஷிக்கு வந்து சேவை செய்து கொண்டு வேதம் படிப்பதற்காக வந்திருக்காங்க. அந்த காலத்தில், அந்த நேரத்தில் கல்வி கற்க வரும் சீடர்களின் அகங்காரத்தை போக்க, அதாவது தன் தன்கிட்ட படிக்க வர அந்த சீடர்களோட அகங்காரம் வந்து இருக்கக்கூடாதுல்ல, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற அந்த அகங்காரம் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், குரு பக்தியை கொண்டு வருவதற்காகவும், மனதை ஒருங்கிணைப்பதற்காகவும் அவர்களுக்கு வீட்டு வேலைகளையும் குருவின் தேவைகளையும் பூர்த்தி செய்ய சொல்வார்கள். அப்படி அவர்கள் செய்யும் வேலையின் தரத்தை பார்த்து அவர்கள் கல்வி பெற அனுகிரகம் புரிவார்கள். அதாவது இந்த வேதம் படிக்கிற வரவங்க எல்லாரும் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு சூழ்நிலையிலேருந்து வருவாங்க. ஒவ்வொருத்தங்க பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் மிடில் கிளாஸ் ஆளுங்களாக இருப்பாங்க. ஒரு சில பேர் ரொம்ப பணக்கார வீட்டிலேருந்து வருவாங்க. ஒரு சில பேர் கஷ்டப்படுற வீட்டிலேருந்து வருவாங்க. அவங்க ஒவ்வொருத்தங்களும் மனதில் வந்து நான் வந்து பெரிய ஆள், அதாவது கொஞ்சம் பணக்காரங்கன்னா எப்படி எல்லா வேலைக்கும் வீட்டில் வந்து ஆளுங்க வந்து இருப்பாங்க. மிடில் கிளாஸ் ஆளுங்கன்னா இந்த வேலையை மட்டும் தான் செய்வேன், இந்த வேலையை செய்ய மாட்டேன்ட்டு இருப்பாங்க. கொஞ்சம் கஷ்டப்படுறவங்கன்னா எல்லா வேலையும் செய்வாங்க. இந்த மாதிரி பல்வேறு சூழ்நிலைகளில் வாழ்ந்துட்டுருக்க பல்வேறுபட்ட மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, குருக்கிட்ட வந்து சீ சீடர்களாக சேர வருவாங்க. அவங்க எல்லாரும் வந்து ஒவ்வொரு விதமான மனநிலையோடு இருப்பாங்க. இவங்க எல்லாத்தையும் ஒரே நேர்கோட்டில் கொண்டுட்டு போகணும், எல்லாரும் இங்கே சமந்தான் அப்படிங்கிறதுக்காக குருக்கிட்ட வந்து எந்த ஒரு தயவு தாட்சியும் இல்லாமல் எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேலையை வந்து கொடுப்பாங்க. வீட்டு வேலையிலேருந்து எல்லா வேலையும், இங்கே நீ படிக்க வந்திருக்க, நான் சொல்கிறத நீ செய்யணும், முதல்ல நீ யார், எந்த குடும்பத்துலேருந்து வந்திருக்க, நீ எவ்வளோ பெரிய ஆள், இது எல்லாத்தையும் மறந்துட்டு குருவுக்கு வந்து அடிபணியணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பதற்காக வீட்டு வேலையிலேருந்து எல்லா வேலையும் செய்ய சொல்லுவாங்க. அப்படி யாரெல்லாம் குருவோட கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறாங்களோ அவங்கள அந்த வேலையின் தரத்தை வச்சு தான் அவங்கள முதல் கட்ட மாணவர்கள், இரண்டாம் கட்ட மாணவர்கள், மூன்றாம் கட்ட மாணவர்கள்னு தரம் பிரிப்பாங்க.
குரு தட்சணையை பார்த்தோ இல்லை குருவோட இவன் வந்து குருவுக்கு வந்து காணிக்கையாக வந்து இவ்வளோ பணம் கொடுக்குறான், இவன் இவ்வளோ பெரிய வசதியான குடும்பத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறத வச்சு தரம் பிரிக்க மாட்டாங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது குரு தட்சணையை வச்சு ஒரு மாணவனோட தரத்தை வந்து பிரிக்க மாட்டாங்க. இவன் அதிகமாக வந்து தட்சணை வந்து கொடுக்குறான் அப்படிங்கிறதுனால இவன் வந்து முதல் கட்ட மாணவன் அப்படிங்கிற மாதிரி வந்து தரம் பிரித்து பார்க்காம யார் வந்து குருவோட சொல்லை கேட்டு நடக்கிறான், குரு எந்த வேலை சொன்னாலும் தட்டாமல் தயங்காமல் அப்படியே, அதாவது எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் குரு சொல்லிட்டாரு நான் செய்வேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கிறவன் தான் முதல் கட்ட மாணவன். இந்த மாதிரிலாம் வந்து தரம் பிரிப்பாங்களாம். அவங்களுக்கு தான் முதல்ல அந்த கல்வி பெறும் அனுகிரகத்தை வந்து குரு வந்து கொடுப்பாரு. முதல்ல அவங்களுக்கு தான் அந்த பாடம் நடத்துவாங்க. இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் தௌமியர் அருணியை பார்த்து, அந்த அருணன், அவனை தான் அந்த அருணின்னு சொல்கிறாங்க, அந்த அருணியை அழைத்து, நீ என்ன பண்ண, வயலுக்கு போ, வயலில் ஏரியிலேருந்து தண்ணீரை வந்து பாய்ச்சணும், பக்கத்தில் இருக்க ஏரியிலேருந்து தண்ணீரை எடுத்து வயலுக்கு வந்து பாய்ச்சணும், இது இல்லைன்னா பயிரெலாம் வந்து காஞ்சிரும், அதனால் நீ உடனே வந்து வயலுக்கு போயிட்டு ஏரியிலேருந்து தண்ணீரை வந்து கால்வாய் வழியாக வயலுக்கு கொண்டுட்டு வான்னு சொல்கிறாரு. இவனும் அங்கே போகிறான். போயிட்டு தண்ணீரை எடுத்து கால்வாய் வழியாக வயலுக்கு கொண்டு வர முயற்சி செய்கிறான். ஆனால் நடுவுலேயே அந்த கால்வாய் துண்டிக்கப்பட்டு அதன் வழியாக தண்ணீர் வேறு இடத்திற்கு வந்து போகுது. ஒரு ஏரியிலேருந்து அந்த வயலுக்கு வந்து தண்ணியை வந்து கொண்டுட்டு வரதுக்கு வந்து முயற்சி பண்ணுறான். அதுக்காக வந்து ஒரு கால்வாய் வெட்டுறான். கால்வாய் வெட்டி அது வழியாக அந்த தண்ணீரை கொண்டுட்டு வரும் பொழுது அந்த கால்வாயில் வந்து உடைப்பு ஏற்பட்டு அந்த வயல் வெளிக்கு தண்ணீர் போகாமல் அந்த உடைப்பு ஏற்பட்டதுனால என்ன பண்ணுது, தண்ணி வந்து வேறு வழியாக வந்து போகுது. அதை பார்த்து அவன் துண்டிக்கப்பட்ட இடத்துல வந்து அந்த உடஞ்சி அந்த கால்வாய் உடஞ்சி போன இடத்துல மண்ணையும் கல்லையும் போட்டு அடைக்க வந்து முயற்சி பண்ணுறான். ஆனால் அந்த தண்ணீர் வேகம் அதிகமாக இருந்தது, அந்த ஏரியிலேருந்து வர தண்ணியோட வேகம் வந்து அதிகமாக இருந்ததுனால அந்த துண்டிப்பை, அந்த கால்வாய் உடஞ்சிருக்குல்ல, அதை வந்து சரியாக அவனால் அந்த மூட முடியல. என்னதான் கற்களையும் அந்த மண்ணையும் வச்சு மூடினாலும் திரும்பவும் திரும்பவும் அந்த இடத்துல வந்து வெடிப்பு ஏற்பட்டு அந்த கால்வாயில் வந்து உடைப்பு வந்து ஏற்படுது. திரும்பவும் தண்ணி அந்த உடைப்பு வழியாக வெளியவே போயிடுது. அதை பார்த்து அவன் மனவேதனையுடன், குரு சொன்ன வேலையை என்னால் செய்ய முடியவில்லையே அப்படின்னு என்ன பண்ணுறான், தன்னோட உயிரையே பணயம் வைத்தாவது இந்த வேலையை செய்து முடிக்கணும், ஏன்னா என்னோட குரு எனக்கு இந்த வேலையை கொடுத்துட்டாரு, என் உயிரை பணயம் வைத்தாவது இந்த வேலையை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், உடனே அந்த கால்வாய் துண்டிக்கப்பட்ட இடத்தில் தன் உடலை கரையாக வைத்து படுக்கிறான். இவன் என்ன பண்ணுறான், கல்லை போடுறான், மண்ணை போடுறான், எதை போட்டாலும் அந்த அடைப்பு வந்து அவனால் சரி செய்ய முடியல. அப்படி போட்டாலும் என்ன பண்ணுது, கொஞ்ச நேரத்துல தண்ணியோட வேகத்தினால திரும்ப வந்து உடைப்பு ஏற்பட்டு தண்ணி வந்து வெளியே போகுது. குரு வந்து சொல்லிட்டாரு, இந்த உடைப்பு ஏற்பட்ட இடத்த நம்மளாம் சரி செய்தால் தான் நம்ம இந்த வேலையை வந்து செய்து முடிக்க முடியும், வயல்வெளிக்கு தண்ணி பாய்ச்ச முடியும். என் உயிரை கொடுத்தாவது இந்த வேலையை நான் செய்வேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அந்த தண்ணீர் வேகமாக ஓடுது பாருங்கள், அந்த கால்வாயில் இவனே படுத்துறான். அந்த பக்கவாட்டில் அந்த உடைப்பு ஏற்பட்டிருக்க இடத்துல இவனே வந்து ஒரு மதில் சுவர் மாதிரி வந்து படுத்துறான். அந்த தண்ணியில் அந்த உடைப்பை வந்து அடைப்பதற்காக இவனே வந்து ஒரு சுவர் மாதிரி படுத்துறான் பக்கவாட்டு பகுதியில். சைடில் இவனே படுத்ததுனால அந்த கால்வாயோட ஒரு கரை போல், அதாவது ஒரு கால்வாயோட சைடில் படுத்துறான், அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும்னு நினைக்கிறேன். அதனால் தண்ணீர் இப்பொழுது வயலுக்கு பாய தொடங்குது. அந்த உடைப்பு வந்து, ஏன்னா இவன் படுத்துட்டான், அதனால அந்த உடைப்பு வழியாக தண்ணீர் வந்து போகலை. தண்ணீர் ஒழுங்காக அந்த கால்வாய் வழியாக போயிட்டு அந்த வயல் முழுவதும் வந்து பாய தொடங்குது. இப்படியே ரொம்ப நேரம் ஆகுது, பொழுது வந்து சாயுது. இரவு நேரமாகியும் அந்த அருணி, அந்த சீடன் ஏன் வரல அப்படின்னு குருவுக்கு வந்து கவலை. அதனால் தௌமியர் வந்து என்ன பண்ணுறாரு, அவனை தேடிக்கிட்டு அந்த வயல் வெளிக்கு வந்து போகிறாரு. என்னடா நம்ம அனுப்பி வச்ச சீடனை காணுமே, இரவு நேரம் ஆகிருச்சு, அவனுக்கு என்ன ஆனதோ அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காக கொஞ்சம் பயந்து போயிட்டு அருணி என்ன பண்ணுற, அருணியை தேடிக்கொண்டு தன்னோட சீடனை தேடிக்கொண்டு தௌமியர் அந்த வயல்வெளிக்கு போகிறாரு. அவர் பயந்து என்ன ஆயிற்று என்று கவலையுடன் சீடனை பெயர் வைத்து வந்து கூப்பிட்றாரு. அதாவது அவர் பயந்து போயிட்டு அந்த வயல்வெளிக்கு போயிட்டு அருணி அருணின்னு கத்துறாரு. தன்னோட சீடனை பெயர் சொல்லி வந்து கத்துறாரு, கத்தி கூப்பிட்றாரு. அவன் வந்து தண்ணியிலே ரொம்ப நேரமாக இருக்கான். இப்படி காலையிலேருந்து நைட் ஆயிடுச்சு, இன்னும் அவன் தண்ணியிலே அந்த கரை ஓர கரைக்கு கரையாக வந்து படுத்திருக்கான், தண்ணியிலே படுத்திருக்கான். தண்ணி வேறு வேகமாக போயிட்டுருக்கு, இரவு நேரமும் ஆயிடுச்சு. தண்ணியிலே அவனோட உடல் வந்து அப்படியே ஊறிக்கிட்டே இருந்தனால அவன் வந்து உடம்பு ஒன்றுமே இல்லை, ஸ்ட்ரென்த்தே இல்லை. அவன் வந்து ஒரு மயக்க நிலையில் வந்திருக்கான். அப்படி இருக்கும் பொழுது அவனால் வந்து நான் இங்கே இருக்கேன் குருவேன்னு அவனால் கத்தி கூட வந்து சொல்ல முடியல. பதிலை வந்து அவன் சொல்கிற பேச்சு அவனால் பேச்சு கூட வரல. அந்த அளவுக்கு அவனோட உடல்நிலை வந்து டெம்பரேச்சர்லாம் கம்மியாகி அந்த உடலோட சூடெல்லாம் கம்மியாகி அவனோட வாய்ஸ் கூட வந்து வெளியே வரல. அப்படியே முணுகல் சத்தம், அவனால் மெல்லமாக ஆ அப்படின்னு கத்த தான் முடியுது. குருவேன்னு கூட கூப்பிட முடியல. ஆ காப்பாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஆ அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சத்தத்தை மட்டும்தான் அது கொடுக்க முடியுது அவனால். அதை அதை எப்படியோ கவனித்து கொண்ட குரு என்ன பண்ணுறாரு, இதை அந்த சவுண்டை கேட்டு அந்த சத்தத்தை கேட்டு குருவை தேடிக்கொண்டு அந்த கால்வாயை நோக்கி போகிறாரு. இங்கேருந்து தான் ஆன்னு ஒரு சவுண்டு வருது, அருணி தான் கத்துறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவர் கண்டுபிடிச்சி என்ன பண்ணுறாரு, அந்த கரையை நோக்கி போகிறாரு. அப்படி போனால் அவன் வந்து அங்கே படுத்திருக்கிறத பார்த்து அந்த குருவுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. என்னடா அவன் தண்ணியில் படுத்திருக்கானேன்னு சொல்லிட்டு அவனை கரைக்கு வந்து கொண்டுட்டு வர்றாரு. அவனை மெதுவாக தூக்கி கரைக்கு கூட்டிகிட்டு வந்து என்ன ஆயிற்று, ஏன் இப்படி படுத்திருக்க அப்படின்னு கேட்கும் பொழுது அருணி அங்கே நடந்தது எல்லாத்தையும் அந்த சீடன் வந்து சொல்கிறான் குருக்கிட்ட. உங்களோட கட்டளையை நிறைவேற்றுவதற்காக தான் இப்படி செய்தேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட தௌமியர் அருணியின் குரு பக்திக்கும் தைரியத்திற்கும் உவந்து அவனுக்கு எல்லா வித்தைகளையும் வேதங்களையும் பெறுவான் என ஆசீர்வதிக்கிறார். என்ன பண்ணுறாரு, குருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுது. தான் சொன்னதுக்காக தன்னோட உடலையும் வருத்தி கொண்டு மனநிலையை இவ்வளோ உறுதியாக வச்சுக்கிட்டு தன்னோட உயிரை பற்றி கூட கவலைப்படாமல் இப்படி இருக்கானேன்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்பவே சந்தோஷமாகி அவனோட குரு பக்திக்கும் தைரியத்திற்கும் உவந்து சந்தோஷப்பட்டு அவனுக்கு எல்லா வித்தைகளையும் வேதங்களையும் பெறுவான் என நீ வந்து பெறுவ, எல்லா வித்தைகளையும் நீ கற்றுக்குவ, எல்லா வேதங்களையும் நீ கற்றுக்குவேன்னு ஒரு ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. குருவின் ஆசீர்வாதத்தால் அவன் சகல வித்தைகளை பெற்றான். தௌமியர் அருணியிடம், நீ உன் வீட்டிற்கு சென்று நல்ல பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொண்டு சுகமாக வாழ் அப்படின்னு ஆசீர்வாதம் செய்து அனுப்புகிறாரு. இப்படி அவனோட குரு பக்தியை பார்த்து சந்தோஷமடைந்த குரு என்ன பண்ணுறாரு, அவனுக்கு இந்த ஆசீர்வாதம் கொடுப்பதோடு மட்டும் இல்லாமல் சகல வித்தைகளையும் சகல சாஸ்திரங்களையும் கற்றுக் கொடுத்து அவனோட குரு பக்திக்கு உவந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாரு. சொல்லி கொடுத்து ஒரு ஆசீர்வாதமும் கொடுக்குறாரு. நீ இப்போ உன் வீட்டுக்கு போகலாம், நீ போயிட்டு ஒரு நல்ல பெண்ணை பார்த்து கல்யாணம் செய்து கொள், சுகமாக வாழ் என்று ஆசீர்வதித்து அனுப்பி வைக்கிறாரு.
தன்னோட குருவுக்கு அடிபணிந்து
உண்மையான சேவை செய்ததற்காகவும் குரு பக்திக்காகவும் குருவோட ஆசீர்வாதத்தால் அனைத்து வித்தைகளையும் கற்றுக்கொண்டு அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்டு குருவோட ஆசீர்வாதத்தோடு தன்னோட வீட்டிற்கு திரும்பி செல்லும் அந்த அருணிங்கிற அந்த சீடன் ஒரு நல்ல பெண்ணை திருமணம் செய்து கொண்டு சுகமாக வாழ்கிறான், உலக புகழ் பெறுகிறான். இதோட இந்த அருணிங்கிற சீடன் வாழ்க்கையில் எப்படி அவன் வந்து குரு பக்தினால் சகல நன்மைகளையும் பெற்றான் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம் இந்த பதிவில். இப்போ நம்ம பார்த்தோம். அடுத்ததாக இன்னும் இரண்டு சீடர்கள் வந்து இருக்காங்க. அந்த சீடர்களோட பெயர்கள், ஒருவனோட பெயர் வந்து பைதன், இன்னொருத்தரோட பேர் வந்து உபமன்யுவு. இப்போ பைதனும் உபமன்யுவும் என்ன ஆனாங்க, பைதனும் உபமன்யுவும் என்ன ஆனாங்க அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பதிவில் வந்து பார்க்கலாம். இப்போ இந்த கதைகளை கேட்டுக்கொண்டுட்டு இருந்தவங்களுக்கு ஒரு சிலவங்களுக்கு வந்து நல்லா இருந்திருக்கும், ஒரு சிலவங்களுக்கு வந்து எதுக்கு வந்து இவ்வளோ பொறுமையாக இவ்வளோ விளக்கங்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்திருக்கும். அதாவது கொஞ்சம் பெருசாக இருக்கே பதிவு அப்படின்னு. நான் ஏற்கனவே சொன்னது தான், இந்த கதைகளை சின்ன சின்ன குழந்தைகளும் கேட்டுட்ருக்காங்க, பெரியவங்க நீங்கள் கேட்குற மாதிரி சின்ன சின்ன குழந்தைகளும் கேட்டுட்ருக்காங்க. ஏற்கனவே சொன்ன ஆட்டிசமால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்க கூட உட்காந்து கேட்டுட்ருக்காங்க. இரவு நேரத்தில் இந்த பதிவெல்லாம் கேட்டால் தான் அவங்க வந்து தூங்கிட்டுருக்காங்க. நிறைய குழந்தைகளோட வாழ்க்கையும் வந்து இந்த பதிவின் மூலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால தான் அவங்களுக்கும் புரியணுங்கிறதுக்காக குழந்தைகளுக்காகவும் நம்ம வந்து விளக்கங்கள் கொஞ்சம் அதிகமாக கொடுத்து பொறுமையாக வந்து படிச்சிட்ருக்கோம். அதனால் கால தாமதமாக வந்து வருது, அதாவது வீடியோவோட லென்த் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். நம்ம அப்படியே படிக்கிற மாதிரி படித்தோம் அப்படின்னா குழந்தைங்களால் வந்து புரிஞ்சிக்க முடியாது. சரி, நான் கொடுத்த விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ குரு சரித்திர கதைகள் இருபத்தைந்து நாள் நல்லபடியாக அது முடிஞ்சிருச்சு. இந்த இருபத்தஞ்சி நாளும் தொடர்ந்து குரு சரித்திர கதைகளை கேட்டுட்டு வந்துட்டுருக்கேன். உங்ககிட்ட ஒருவேளை நீங்கள் இருபத்தஞ்சி நாளும் குரு சரித்திர கதைகளை தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்கன்னா எப்படி இருக்குது கதை சொல்லுகிற விதம்? இதை கேட்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்குது? கேட்டதுனால ஏதாவது பயன் அடைஞ்சிங்களா? உங்கள் வாழ்க்கையில் உங்களோட மனதில் ஏதாவது மாற்றம் வந்ததா? இதை நம்ம யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அதை படித்து நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும், நம்பிக்கையோடு இருப்போம். இன்னும் குரு பக்தியை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் இந்த குரு சரித்திர கதைகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சாயோட வழிகாட்டுதலோட எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.